அன்பார்ந்த மன்னைவாழ் மக்களே, எதிர்வரும் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நம் மன்னைக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை தேர்தலாகத்தான் அமையப் போகிறது.
நம்ம தொகுதிக்கு 20 கோடி ரூபாய்க்கு திட்டங்களை என்னால் கொண்டு வர முடிஞ்சது. அதில் வடூர் உள் விளையாட்டு அரங்கம் போல பிரம்மாண்டமான சில திட்டங்களும் இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் இதில் நான் ரயில்வே திட்டங்களை சேர்க்கவே இல்லை. ரயில்வே திட்டத்தை சேர்த்தா 1500 கோடிக்கு மேலே எங்கேயோ போயிடும் அந்த கணக்கு. உங்களுக்கு ஒரு சாதாரண MLA இருந்து என்னால் இது செய்ய முடிஞ்சது. ஒரு சாதாரண எம்எல்ஏன்னா ஒரு ஆளுங்கட்சி MLA இல்லை, ஒரு எதிர்கட்சி கூட இல்லை. ஏன்னா திமுக எதிர்கட்சி கூட இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். எதையுமே செய்யலை இந்த அதிமுக ஆட்சி நமது மண்ணைக்கு. ஆனால் இனி கவலை இல்லை, ஏன்னா தலைவர் கலைஞரோட ஆட்சி உதயமாக போறது. இது எல்லாருக்குமே நல்லா தெரியும். திமுக காரனா நான் சொல்லல, ஒட்டுமொத்த தமிழகமே இன்னைக்கு சொல்லுது. ஒட்டுமொத்த தாய்மார்கள் முடிவு பண்ணிட்டாங்க, நிச்சயமா வரப்போறது நமது தலைவர் கலைஞர் ஆட்சி தான். அப்படி எதிர்வர போற நமது கலைஞர் ஆட்சியில நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா என்னோட ஆதங்கம், என்னோட ஆசைகள், இந்த மண்ணுக்காக நம்ம இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் ஏன் இல்லை நம்ம ஊர்லன்ற அந்த அந்த வெறித்தனமான ஒரு ஆசையோட நிறைய விஷயங்களை செய்யணுன்ற ஒரு திட்டத்துல இருக்கேன். அதுல ஒரு சிலத்தை உங்ககிட்ட இப்ப ஷேர் பண்ணிக்கிறேன். விவசாய நீர்நிலைகள் அனைத்தும் தூர்வாரப்பட்டு தடுப்பணைகள் கட்டப்படும். மன்னார்குடி பேருந்து நிலையம் புதுப்பிக்கப்பட்டு நவீனமயமாக்கப்படும். நீடாமங்கலத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்படும். நமது மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளான மன்னார்குடி புதுப்பாலம், கர்த்தநாதர் பாலம், பொதக்குடி பாலம், காலாஞ்சிமேடு பாலம், மகாதேவப்பட்டினம் கருவாக்குறிச்சி பாலம் மற்றும் தென்பரை பாலம் போன்ற முக்கிய பாலங்கள் நிச்சயம் கட்டித்தரப்படும். வடூர் ஏரியை தூர்வாரி அதன் கொள்ளளவை அதிகரித்து விவசாயத்துக்கு பயன்படும் வகையில் மேம்படுத்தப்படும். மேலும் வடூர் ஏரி பறவைகள் சரணாலயம் சுற்றுலா தலமாக மாற்றப்படும். வடூர் விளையாட்டு அரங்கில் விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி தேவையான உபகரணங்களுக்காக நிதி ஒதுக்கப்படும். மன்னை அரசு மருத்துவமனையில் CT scan, MRI scan உள்ளிட்ட புதிய நவீன உபகரணங்கள் நிறுவப்படும். ஹரித்ரா நதி தெப்பக்குளத்தை சுற்றி பூங்கா அமைக்கப்பட்டு ஒரு பொழுதுபோக்கு ஸ்தலமாகவும் அது மாற்றப்படும். நீடாமங்கலத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் புதிய ரயில்வே மேம்பாலம் பணிகள் விரைந்து முடிக்கப்படும். நமது மன்னை வாழ் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் வகையில் தொடர்ந்து பல வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்படும். மன்னையில் புதிய டிஜிட்டல் லைப்ரரி நிச்சயம் நிறுவப்படும். நமது தொகுதி முழுவதும் உள்ள குடியிருப்பு மனை பட்டா பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும்.
இந்த அற்புதமான திட்டங்கள் எல்லாம் நிறைவேற நமது மண்ணை மின்ன வரும் 16ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளரான TRB Rajaa ஆகிய எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.